அன்போட காதலன் நான் நான் ம், எழுதும் கடிதம், லெட்டர். எனக்கு உண்டான காயம் அது தன்னால் ஆறிடும். அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே ஆகுறதில்ல. இல்லை, இதையும் எழுதிக்க. நடு நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும். இந்த பா, எனக்கு என்ன காயினாலும் என் உடம்பு தாங்கிடும். உன் உடம்பு தாங்குமா? தாங்காது. அபிராமி அபிராமி அபிராமி.
அதே எழுதணுமா?
ஆ, இது காதல். என் காதல் என்னன்னு சொல்லாம ஏங்க எங்க அழுகையா வருது. ஆனா நான் அழுது ஏன் சோகம் உன்னை தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர்ற அழுகு கூட நின்னுது. மனிதர் உணர்ந்து கொண்ட இது மனித காதல் அல்ல. அதையும் லா, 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 லா.
லா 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 லா.
லா, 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 லா. ஓ, ஹோ, லா, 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 லா. லா, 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 லா.
லா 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 லா.
லா, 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 லா. நன்றி. கைகளை தட்டி உற்சாகப்படுத்த அனைவருக்கும் நன்றி.